வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சன் டிவியில் நம்பர் ஒன் டிஆர்பி சீரியலாக இருந்த serial தான் எதிர்நீச்சல் serial. ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்போட இருந்த serial திடீர்னு Ethirneechal serial season one part முடிவடைஞ்சது. இந்த நிலையில் எதிர்நீச்சல் சீசன் டூ வரப்போகுதுன்ற ஒரு தகவலும் வெளியாச்சு. சீசன் ஒன்னில் நடித்த அத்தனை நடிகர்களுமே சீசன் டூலையும் நடிக்க போகிறாங்க அப்படிங்கிறதும் தகவலாக வெளி வந்துச்சு. இந்த நிலையில் எதிர்நீச்சல் சீரியலில் janani நடித்த madhumitha அவங்க இப்போது ஒரு பதிவை வெளியிட்டிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, என் அன்பான ரசிகர்களே, நான் ஒரு புதிய வாய்ப்பு கிடச்சி இப்போது ஒரு புது ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். என்னால் எதிர்நீச்சல் சீசன் டூவில் நடிக்க முடியாதுன்றதை வருத்தத்தோடு தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் எனக்கு இவ்வளோ நாள் மிகப்பெரிய சப்போர்ட்டும் அன்பும் எல்லா விதமான நேசமும் கொடுத்துருக்கீங்க. தொடர்ந்து என்னோட புது வாய்ப்புகளுக்கும் நீங்கள் எனக்கு அன்பும் சப்போர்ட்டும் கொடுப்பீங்கன்னு நான் மிகப்பெரிய அளவில் எதிர்பார்க்குறேன். கண்டிப்பாக உங்களோட நம்பிக்கையை வீணாக்காமல் அந்த புது ப்ராஜெக்ட்லேயுமே நான் நல்லா நடிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதிர்நீச்சல் சீரியலில் நான் நடிக்காமல் இருக்கிறதுக்கு சில காரணங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி எதிர்நீச்சல் சீசன் டூலேருந்து நான் விலகிட்டதா இப்போது அஃபீஷியலாக madhumitha அவர்களே சொல்லியிருக்காங்க. எதிர்நீச்சல் serial சீசன் டூ வரத்துக்கு முன்னாடியே சீரியல்லேருந்து விலகிட்டேன்னு இப்போது madhumitha அவங்க சொன்னது serial ரசிகர்களிடையே ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.